அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா. சன்மார்க்க சங்கம் தாழிக்கருள் தாதா. வள்ளல் கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் இவ்வளவு நாளும் அந்த ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய ஞானசரியை அல்லது வாய்மறை ஆற்றல் என்ற தலைப்பில் பெருமான் அருளிய 28 பாடல்களை சிந்தித்து கொண்டு வந்தோம். இன்று அந்த ஞானசரியை படிப்பதால் ஏற்படும் என்ன பயன், அதனுடைய முடிவு என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நாம் சிந்திக்கலாங்க. அதாவது ஞானசரியின் என்ன இது, அதனுடைய முடிவு என்ன அப்படின்னா, மெய்ஞானத்தில் முடிவாக உள்ளது நமது அருட்பெருஞ்சோதிபதியாகும். மெய்ஞானத்தின் முடிவாக கடைசி முடிந்த முடிவாக விளங்குகிறது இது அருட்பெருஞ்சோதி இறைவன் தான். அந்த ஞானவதியை கலந்து ஒன்றி ஆனந்தமாக வாழ்வதே நம் குறிக்கோளாகும். அது அதனுடைய குறிக்கோள்ன்ட்டு வள்ளற்பெருமான் நமக்கு சொல்கிறார்கள். இதை சாதித்து கொடுக்கத்தான் இந்த ஞானசரியை வள்ளற்பெருமான் தொடுத்து நமக்கு அருளியுள்ளார்கள். இதில் கண்ட பாக்களை பாட்டுக்களை ஒருமையோடு, ஒருமை மனதோடு, நெகிழ்வோடு நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து ஓதுவதே சரியை ஆகும். இது சரியை. கிரியைனாக்கா அபிஷேக ஆராதனை செய்வது, சரியைனா பாட்டோடு சேர்ந்து இறைவனை பாடு முதல்ல அது சரியை. சரியை ஒரு முறைக்கு பல முறையாக நாம் ஓதுவதாலும் ஓத கேட்டாலும், ஒருத்தர் படிக்கும்போது பக்கம் நின்று கேட்டாலும் மனம் தூய்மையுறும். மனசு தூய்மையாக சுத்தமாகும். அதற்கு அவசியம் என்ன வேணும்னா தயவு, கருணை, இந்த ஒழுக்கத்தோடு நாம் இருந்து வர வேண்டும். நாம் சொல்லக்கூடிய பாடிய பாடலின் பொருள் உணர்ந்து உள் உருகுதலும், புறத்தில் அன்பு, மற்ற எல்லா உயிர்களிடத்திலும் புறத்தில் அன்பு செய்தலும் இந்த ஞான கிரியைன்னு சொல்லலாங்க. ஞானத்தில் கிரியை ஆகும். இதற்கு மேற்பட்ட இரு நிலைகளும் அக அனுபவ வாழ்க்கை, அதாவது வெளியில் புறத்தில் நாம் செய்ய முடியாது, இது அகத்தில் தான் கண்ணு தெரியாது, நமக்குள் நாமே செய்து கொள்ள வேண்டியது. இதற்கு மேற்பட்ட இரு நிலைகளும் ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம், இந்த இரு நிலைகளும் அக அனுபவ வாழ்க்கை நிலைகளாகும். அவைகளை சொற்களால் வெளிப்படுத்துவதற்கு நாம் வாயினால் சொல்லுனால அதை வெளிப்படுத்த முடியாது.
நாம் வந்து அனுபவத்தில் தான் அதை நாம் அறிஞ்சு கொள்ளணும், நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வெளிப்படுவதற்கு இயலாததாகும். ஆனால் அந்நிலையை குறித்து ஒரு சிறிது புறவிளக்கம் மட்டும் நாம் குறித்து சொல்ல முடியும். அவை வந்து இரண்டு, ஞான யோக நிலையும் ஞான ஞான நிலையும் ஆகும். இப்போ நாம் பார்த்தது, இது வரைக்கும் பார்த்தது ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் இந்த ஞானத்தில் சரியை, இந்த ரெண்டும் பார்த்தா இப்போ நீ வந்து ஞானத்தில் யோகத்தையும் ஞானத்தில் ஞான நிலையும். வள்ளற்பெருமான் அதனால தானே அந்த கடைசி இதுதான் அந்த 16 நிலையில் அந்த 13வது 14வது நிலையத்தை சொல்கிறார். ஞான யோக நிலை என்பது, ஞானத்தில் யோக நிலை என்பது சுத்த சத்விசாரத்தால் உண்மையான கடவுளை பற்றிய உண்மையான சத்விசாரம், நாம் பேசிய சத்விசாரம் பேசுதல். அப்படி ஞான சபேசரை, அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அகத்திலே நம் உள்ளத்திலே சிறுநடு சிற்றம்பலத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்ற அந்த அருட்பெருஞ்சோதி அவரை ஜோதியரை கண்டு கலந்து விளங்குதல் ஆகும். அவரை உள்ளே நாம் உள்ளே பார்த்து அவரோட கண்டு அவரை பார்த்து அவரோட கண்டு விளங்குதல் தான் அது ஞானத்தில் யோகம். அப்படி இருந்து கொண்டு அக உண்மையின் விரிவே கீழ் உலகமெல்லாம் கண்டு அகமுடையான் திருவானைப்படி, அகமுடையான்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் நம்ம அகத்தில் உடையவர். அப்படி அவருடைய திரு ஆணைப்படி இவ்வுலகில் ஞானானந்த வாழ்வு நடத்தி கொண்டே இருத்தல் வேண்டும். ஞானத்தில் நான்கிற அந்த அந்த வாழ்வை நாம் நடத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்று பெருமான் சொல்கிறார்கள். இதுதான் ஞானத்தில் ஞானமாகிய பேரின்ப வாழ்க்கை நிலை ஆகும். இம்மேநிலை அனுபவத்தில் செலுத்தி நாம் அனுபவத்தில் அதை கண்டு உணர்ந்து நம்மையெல்லாம் வாழ்விக்க வேண்டியே நமது வள்ளற்பெருமான் இந்த 28 பாடல்களையும் அந்தாதி ரூபமாக நமக்கு செய்து கொடுத்துள்ளார்கள். ஒவ்வொரு பாட்டிலும் சத்விசார ஒருமை உண்டாக துதித்தலும் உள் உணர்ந்து ஒன்ற உள்ளே ஒன்றி அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உள்ள நம் புருவமத்திய சிற்சபையில் இருக்கின்ற அந்த அருட்பெருஞ்சோதியோடு ஒன்றி தியானித்தலும் அதனோடு தயவு கருணை அப்படின்னு ஆணைக்கு பொருந்த வள்ளற்பெருமான் சொன்ன அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொன்ன வள்ளற்பெருமான் சொன்ன அந்த ஆணைக்கு தயவு கருணைங்கிறது அவர் ஆணையிட்டபடி நம்ம அதுக்கு பொருந்த உலகத்தோடும் ஒத்து வாழ பழகுதலும் இப்படி இப்படி என குறிக்கப்பட்டு உள்ளது அந்த பாடல்களில். பாட்டுக்கள் ஞான சரியை ஆகும். அந்த பாட்டுக்கள் 28 ஞான சரியை ஆகும். கிரியையும் யோகமும் ஞானமும் அந்த பாட்டுக்களின் வழியாக பெறப்படும் உண்மையும் அடைவும் இந்த அனுபவம் நமக்கு வந்து அனுபவமாகும்.
பாட்டுக்களை மட்டுமே கண்டு வரைந்து காட்ட முடிவதால் இதற்கு இந்த ஞானசரியை என்ற தலைப்பே வழங்கப்பட்டுள்ளதாகும். ஏன்னா அந்த ஞானசரி, ஞானத்தில் யோகம் ஞானத்தில் யாகம் நாம் வெளியில் சொல்லி காட்ட முடியாது, இதுதான். அதனால் இது ரெண்டு இந்த ஞானசரியைன்னு, அதனால தான் இதுக்கு ஞானசரியைன்னு இந்த 28 பாடலுக்கு வள்ளற் பெருமான் தலைப்பு வைத்துள்ளார்கள். அதனால தான் இந்த ஞானசரியை என்ற தலைப்பே வழங்கப்பட்டு வருகிறது. இதுவே வாய்ப்பறையான செய்தியாக குறிப்பு. அதாவது வாய்ப்பறைனாக்கா வாயினால் சொல்லி முரசு அறிவித்தல். எப்படி முரசு அறிவித்து சொல்கிறாங்களோ அது மாதிரி வள்ளற் பெருமான் இதை பற்றி இதுவரைக்கும் யாருமே எந்த ஞானிகள் யோகிகள் எந்த மதம் மற்ற யோகங்களோ மார்க்கங்களோ ஏதோ எதுவுமே சொல்லாத இந்த உண்மையான இதை உலகுக்கு வாய்ப்பறையாக பறையறிவித்து இந்த செய்தியாக இந்த 28 பாடல்களில் நமக்கு சொல்கிறார்கள். உலகம் இதனை நன்கு, உலகத்திலுள்ள மக்கள் எல்லாம் இதனை நன்கு ஓதி உணர்ந்து அதை முயன்று அந்த வழி அதில் என்ன சொல்லியிருக்குதோ அதன்படி வள்ளற்பெருமான் சொல்லியபடி முயன்று திருவருளை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளை அடைந்து அதை கொண்டு சுத்த சன்மார்க்க இலட்சிய சித்தியாகிய, அந்த சுத்த சன்மார்க்கத்துக்கு லட்சிய சித்தி எதுன்னா மரணமிரா பெருவாழ்வு, சுத்த எப்பவுமே நிலையான சுத்த சுகானந்த பெருவாழ்வு பெற வேண்டும் என்பது அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஆணை கட்டளை. இது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நமக்கெல்லாம் விட்ட கட்டளை. இதன்படி நாம் நடந்து இதை அந்த மேல்நிலையை அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு வள்ளற்பெருமான் என்ன நிலை அடைந்தார்களோ அதை அடைய வேண்டும் என்பது வள்ளற்பெருமானுடைய விருப்பமும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய விருப்பமும் ஆகும். அப்படி இப்போ இந்த 28 பாடல்களை நாம் பயின்று அதன்படி நடந்து அவர் விரும்பியபடி அவர் ஆணைப்படி நாமும் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு நாம் இரண்டர கலந்து அவரோடு ஒன்றியிருப்போம் என்பதற்கு நாம் முயன்று ஒவ்வொருவரும் முயல வேண்டும் என்பதே இந்த பாட்டின் கருத்து. ஆணை, வள்ளற் பெருமானுடைய ஆணை. ஞானசரியின் முடிவும் இதுதான் முடிவு. இதை தெரிவிக்கிறதுக்கு இந்த 28 பாட்களை இறுதியாக பெருமான் அந்த சித்திவளாக பெருமாளியில் நமக்கு அருளியுள்ளார்கள். அந்த அணையா தெய்வம் அங்கே அவர் வழிபட்டு வந்த அந்த அணையா தெய்வத்தின் முன் அந்த ஒளி எந்த தெய்வம் இருந்தாலும் அந்த தெய்வத்தின் முன்னணியில் பெருமான் இது அங்கே பாடி வந்து அதை உணர்ந்து அந்த நிலையை அடையணும்னு நமக்கு கருணையோடு அருளியுள்ளார்கள். இதை கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவரும் இதை இந்த ஞானசரியை சொல்லியபடி உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அதன்படி வள்ளற் பெருமான் சொல்லியபடி நாம் அதை கடைப்பிடித்து அந்த நிலையை அடைய வேண்டும் என்பதே அடியேனின் விருப்பம், உங்களின் விருப்பமாகவும் அது இருக்கட்டும். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை பார்ப்போம். இன்று இந்த ஞானசரியை என்ற 28 பாடல் நிறைவு அடைந்து அதனுடைய என்ன அதுக்கு எதுக்காக சொல்லியிருக்கிறாங்கிறதையும் பார்த்தோம்.
இன்று இதோ இத்துடன் உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். உங்களுடைய கருத்துக்களை எல்லோரும் இதை கேட்டும் பார்த்து கொண்டு இருக்கும் நீங்கள் எல்லோரும் உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். பதிவு செய்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தால் நாம் சொல்வதற்கு எங்களுக்கும் ஒரு நீங்கள் இதைத்தான் விரும்புகிறீங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. அதற்காக கமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய அனுபவங்களை பதிவு செய்ய வேண்டுமாக கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.